அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அற்புதமான பேச்சாளர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி நான் ஒன்றும் பெரிய பேச்சாளர்லாம் கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற இளைஞர்கள்லாம் பார்த்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு இலக்கிய கூட்டத்தில் வந்து இவ்வளோ இளைஞர்கள் வர்றதுன்றது மிக ஆரோக்கியமான ஒரு விஷயம். குறிப்பாக சாலமன் தோழருக்கு முன்னாடி நான் நம்ம புளியந்தோப்பு மோகனை வந்து எனக்கே ரொம்ப வருத்தமாக இருந்தது. மைக் மோகன்லாம் அவனை சொல்லவே கூடாது. ஏன்னா உண்மையாகவே ஒரு இளைஞன் வந்து நான் இப்போ மிக சமீபத்தில் ஒரு ரெண்டு வருஷமாக வந்து யாரை பார்த்தாலும் நான் ஒன்று சொல்லுவேன். என்னன்னு சொன்னால், இல்லை இல்லை அவர் விளையாட்டாக சொன்னது, ஒருவேளை அது கண்டினியூவாக போயிடுச்சுனாக்கா ஒரு மாதிரி தப்பாயிரும் அது. ஐயோ அது சரி, ஐயோ இல்லை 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 இது நான் ஒரு குறையெல்லாம் சொல்லலை. ஏன்னா ஒரு இள நான் எப்போதுமே இளைஞர்களை ரொம்ப நம்பக்கூடிய ஒரு ஆள். என்னோட ப அதுக்காகவே வருகிறார்கள்னு ஒரு நாவலை நான் எழுதினேன். அப்போ என்னன்னாக்கா மோகனை வந்து நான் என் பகுதியிலேயே இருக்கிற ஒரு கேரக்டர். அவர் தான் வந்து சாலமன் தோழரோட முதல் புத்தகத்தை எனக்கு கொடுத்தாங்க. அந்த வருஷம் வந்து ஒரு நாலு புத்தகத்துக்கு நான் முன்னுரை எழுதுறதுக்கு எனக்கு வந்தது. அதில் ரொம்ப சலிப்பூட்டக்கூடிய விஷயங்களா இருந்து நான் திருப்பி கொடுத்துட்டேன். எப்பா கொஞ்சம் பயிற்சி பயிற்சி எடுங்க, கொஞ்சம் படிங்க, நிறைய எழுதலாம். உலகத்தில் நம்மள தமிழில் தான் அதிக படைப்புகள் வரணும். அவ்வளோ சக்தி உள்ள ஒரு சமூகம் இது, அவ்வளோ பின்புலம் உள்ள ஒரு சமூகம், எல்லா விஷயமும் இருக்குது. ஒரு நானூறு வருஷத்து வரலாறு உள்ள லத்தீன் அமெரிக்காலாம் அடிச்சு நொறுக்குறான் உலகம் முழுக்க இலக்கியத்தில். அப்போ நாம தான் அதை செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் திருப்பி கொடுத்துட்டேன். ரெண்டு நாவல் இருந்து அதில் ஒரு அஜர்னு ஒரு நாவல், இல்லை அணங்குன்னு ஒரு நாவல், அது ரொம்ப சிறப்பாக இருந்து. அடுத்து இவரோட வசந்தத்தை தேடி அந்த நாவல், அது வாட்ச உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்து, யாரா இது ரொம்ப சமீபத்தில் கூவம் நதிக்கரை ஓரத்துல இருந்து ஒருத்தர் எழுதியிருக்காரு அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து அது மாதிரி புறநகரில் இப்போ என்னைய சுற்றி இருக்கிறவங்கள யார் எழுதுனா கோபியோட நத்தை கொன்ற பீரங்கிகள். அதை வாட்சிட்டு நான் கோபி எனக்கு ஏற்கனவே தெரியுன்றதால என்னடா நம்ம இவ்வளோ பழகிறோம் இருந்தாலும் ஒரு ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு நான் பயங்கரமாக சண்டை போடுறேன், ஏ என்ன இவ்வளோ அழகாக எழுதியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணது வசந்தத்தை தேடி. அது நான் உடனே என்ன சொன்னேன், மோகன் தான் அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. நான் நினச்சேன் ஒருவேளை இந்த கேரக்டர் தான் எழுதிட்டு யார்தோன்னு சொல்லி கொடுக்குறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் எனக்கு. ஏய் அப்பா நான் அந்த எழுத்தாளர் கையில் பேசணும் அப்படின்னா உடனே அவர் சொன்னார், இல்லை அவர் சிறையில் இருக்கிறாரு. அப்போ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி, அது என்ன சொல்கிறது, நான் கூட எழுதுறேன், ஆனால் ஒரு ஒரு கேரக்டர் வந்து இந்த மாதிரி விஷயத்துக்காகவே வேலை செஞ்சு அதையே வந்து அதுக்காகவே சிறைக்கு போயிருக்காரு. தான் வாழ்க்கையில் கண்ட அனுபவங்களையே அப்படியே படைப்பாக மாற்றுறதுன்றது வெகு அரிதுதான். முதல்ல சாலமன் தோழருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லணும், நன்றியை சொல்லணும். ஏன்னு சொன்னால் நம்ம நிறைய போராளிகள், விடுதலை டூ படம் பாருங்க, எல்லாருமே பாருங்க தயவு செஞ்சு. அந்த படத்துல வந்து போராளிகள் வந்து இப்ப நம்ம ஒண்ணுமே மாறிடல, எல்லாத்துக்குமே ஒரு அட்டை போட்டு ஒரு புது நோட்டு போல தான் வச்சிருக்கிறோம். அது சிறைச்சாலையா இருக்கட்டும், சாதி அமைப்பா இருக்கட்டும், மத வெறியா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பழசா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்தோமோ அதனுடைய மறு வடிவங்களா எல்லாம் மாறி மாறி அட்டையை போட்டு யூனிஃபார்ம் போட்டு நிற்கிறான். அப்போ ஆனால் நம்ம எல்லாருமே போராடிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான கள போராளிகளே வந்து ஆஹ் இலக்கியவாதியா மாறுறதுன்னு ஒன்று இருக்குதுல்ல, அது ரொம்ப அவசியம். ஏன்னா நமக்கு தெரியாம போயிடுது.
தன்னுடைய இன்னுயிரையே எழுந்துடுறாங்க, மகிழ்ச்சியை உயிரை கொடுத்துடுறாங்க. ஆனால் பெரும்பாலும் யாருக்கும் இன்னைக்கு இளைஞர்களுக்கு பெரும்பாலும் ஒரு நூறு பேர் நம்ம பட்டியலிடலாம். ஆனால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேரை ஒரு சிலர் வந்து தூக்கி பிடிப்பாங்க. அவங்க மட்டுமே சொல்லக்கூடிய பெயர்கள் தான் நமக்கு தெரியும். அப்போ இது எப்படி இந்த நூறு வருஷம் ஆயிடுச்சு, ஏன் இந்த தத்துவ பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற காரணம் பார்த்தோம்னா, நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும். ஒரு எல்லா உலகம் முழுக்க ஒரு தத்துவம் வந்து ஒரு நாட்டுக்குள்ள போகுதுன்னா இருபத்தஞ்சு வருஷத்துல மாற்றத்தை நிகழ்த்துது அந்த தத்துவம். இப்போ மார்க்சிய தத்துவம் வந்து உலகம் முழுக்க, லத்தீன் அமெரிக்கா முழுக்க, இல்லை தென்கிழக்கு ஆசியா முழுக்க, இல்லை ஐரோப்பா முழுக்க ஒரு தத்துவம் மார்க்சிய தத்துவம் உள்ள போச்சுன்னா குறைஞ்சது பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள அங்கே மாற்றத்தை நிகழ்த்திடுறாங்க. அந்த தத்துவம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து நூறு வருஷம் கொண்டாடிட்டோம் நம்ம. ஆனால் மறுபடியும் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம், விதவிதமான யூனிஃபார்மில் விதவிதமான குரல்களில் போகிற. ஏன்னா நம்ம கையில் தத்துவ பிரச்சனை ரொம்ப, நம்ம நம்ம ஏற்கனவே தத்துவத்தால் சீரழிக்கப்பட்டிருக்கிறோம். முதல்ல இளைஞர்கள் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும். இந்த மண்ணுக்குன்னு ஒரு தத்துவம் இருக்குதுல்ல, அந்த தத்துவம் வந்து ஒரு நாசகரமான ஒரு தத்துவம். ஒன்றும் இல்லை, குழந்தை படிக்கணும்னா போய் மொட்டையை போட்டுக்கோ, பொண்ணு கல்யாணம் ஆகணும்னாக்கா சபரிமலைக்கு போயிடு, மேட்டர் சால்வ். என்னங்கடா அவங்க பிரச்சனை, இது இப்படியாடா சால்வ் பண்ணுவீங்க அதை? அப்போ அதை சால்வ் பண்ணுறதுக்குன்னு ஒரு மேட்டர் இருக்குது, அது எப்படி தீர்க்கணும் அப்படின்றதே கிடையாது. ஒரு பொண்ணு அஞ்சு பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் பல் பலாத்காரம் பண்ணாக்கா இந்தியாவே பொங்கி எழும், ஆஹா இந்தியா எவ்வளோ பெரிய போர்க்கணுமான்னு. அதே அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு இடத்துல பண்ணுவாங்க, ஒருத்தன் கூட வாயே திறக்க மாட்டேன். அப்போ நம்ம மனசாட்சியை வந்து அந்த தத்துவம் வந்து ஒரு போலியோ அட்டாக் மாதிரி பண்ணி வச்சிருக்குதுன்றதை நான் என் சொந்த படைப்புகள் வழியாக நான் பார்க்குற பார்வையின் வழியாக, ஏன் இவ்வளோ சமூகம் சிக்கலோட, ஆனால் போராளிகளுக்கு பஞ்சமே கிடையாது. விதவிதமான போராளிகள் இருக்காங்க. தான் உயிரை இழக்கிறவங்க, பாசாங்கு பண்ணுறவங்க, நேர்மையாக இருக்கிறவங்க, இல்லை எப்படி போராடணும்னு தெரியாதவங்க, நான் என்ன பேச வரேன்றதையே புரிஞ்சிக்காம பேசிக்கிட்டு இருக்கிறவங்க, இதுதான் உண்மைன்னு நம்புறவங்க, விதவிதமாக இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் இளைஞர்கள் கொஞ்சம், ஏன்னா இவ்வளோ இளைஞர்கள் இங்கே இருக்கிறீங்க, எல்லாத்தையும் நீங்கள் கவனிக்கணும். குறிப்பாக இந்த நாவலை நீங்கள் வாசிக்கணும், வசந்தத்தை தேடி கூட நீங்கள் வாசிக்கணும். ஏன்னா தான் நிலத்தை சுற்றி அபகரிக்கிற ஒரு தனியார் நிறுவனங்கள் எப்படி வந்து நமக்குள்ள சாதியத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான், எப்படி அந்த நிலத்தை அபகரிக்கிறான், இது எல்லாத்தையும் வந்து களத்தில் இருக்கிற ஒரு போராளியை எழுதின அந்த நாவல். நான் அவரை பார்க்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா அவர் சிறையில் இருக்கிறாருன்னா சிறையிலேருந்து வந்ததுக்கப்புறமா நான் சந்தித்தேன். ஏன்னா நான் ஒரு இலக்கியம் எழுதுறவனா எனக்கு நல்லா தெரியும். எனக்கு நான் வந்து உண்மையாகவே நான் சொல்லிக்குவேன், நான் ஒரு ஆசிரியன், இலக்கியம் படைக்கிறதுல எனக்கு வந்து நான் ரஷ்ய இலக்கியங்கள் வாசிச்சதுலேருந்து லத்தீன் அமெரிக்க இலக்கியங்கள் வாசி நம்ம சூழல்களை புரிஞ்சுக்கிறதுல வரைக்கும் இப்போ நான் என்ன எழுத போகிறேன்றதை கான்சியஸாக என்னால் எழுத முடியும். அப்போ அந்த கான்சியஸாக நான் நானே இந்த ஒரு இந்த படைப்பை வாசிக்கும் போது பார்த்தாக்கா ஒரு சிறைச்சாலை குறித்த ஒரு ஒரு இந்த ஒரு ஒரு நாட்டோட நிலப்பரப்பினுடைய செக்டர் எப்படி இருக்குது, சாதியா, மதமா, அதிகாரமா, சுரண்டலா எல்லாமே இந்த சிறைக்குள்ளவும் இருக்குது. சிறையே ஒரு குட்டி நாடு போல இயங்குது. அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி சிறை கைதிகள், மதத்தின் பேரால் அனு அனுமதிக்கப்பட்ட சிறை கைதிகள், பணக்கார சிறை கைதிகள், அரசியல்வாதிகள், இப்படி ஒவ்வொரு பிளாக் பிளாக்காக இருக்கிறாங்க. என்னடா குற்றம் செய்கிறவங்க என்னடா திரு நல்ல திருடன், கெட்ட திருடன், பணம் உள்ள திருடன், பணம் இல்லாத திருடன். பணம் உள்ள திருடன் வந்து நல்ல ஓரளவுக்கு அதுலேயும் சுரண்டிட்டு இருக்காங்க. பணம் உள்ள திருடனுக்கு ஏதோ டிக்கெட் இருக்கு, அந்த டிக்கெட்டை கூட அதுலேயும் சுரண்டுறாங்க. அது அது வந்து ஒரு டிக்கெட் ஒன்று தராங்க அங்கே. அந்த நான் வந்து எனக்கு இப்போ சிறையில் எனக்கு சிறை அனுபவம் கிடையாது. நான் வந்து பழைய சிறைச்சாலையை வந்து ஒரு சினிமா ஆர்வத்தில் இருந்த ஒரு காலகட்டத்தில் சிறை வந்து புழல் சிறைக்கு மாறும்போது அந்த பழைய சிறைச்சாலையை போயிட்டு ஒரு பழைய மொபைல் ஒன்றாண்ட இருந்து அது ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு வர்றது தான். அங்கே போனாக்கா அது ஒரு பெரிய கதை இருக்குது. அங்கே ஒரு ஒரு இயேசு படம் ஒட்டி இருக்குது. அதை பிரித்து பார்த்தா அதுக்குள்ளே ஒரு பொண்ணு பா பேர் எழுதி வச்சிருக்காரு ஒருத்தர். அப்புறம் அங்கே ஆவணம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அம்மா அப்பான்னு கே அங்கே யாரோ பாடம் நடத்தியிருக்கிறாங்க சிறை கைதிகளுக்கு. அப்புறம் அங்கே இருக்கிற தூக்கு மேடை, பின்னாடி இருக்கிற தூக்கு மேடை, இது எல்லாத்தையும் நான் ஒரு ஆறு நாள் நான் அனுமதிச்சாங்க அந்த கட்டடம் இடிக்கிறதுக்கு முன்னாடி. பழைய சிறைச்சாலை இங்கே ஜல்லாஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கும், ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில். அது மாதிரி இப்போ இங்கே புழலுக்கு போன உடனே நான் போகிற வழியில் பார்க்கறது தான் புழல் சிறைச்சாலை அப்படின்னு. இந்த பட்டாம்பூச்சி நாவலை வச்சு தான் நான் சிறைச்சாலை குறித்து நான் புரிஞ்சுக்கிறேன். ஏறக்குறைய இந்த நாவலை வாசிக்கும் போது எனக்கு பட்டாம்பூச்சி நினைவுக்கு வந்துக்கிட்டே இருந்தேன். அவன் தப்பிக்கிறவன், இவங்க தப்பிக்கிறவங்களாம் கிடையாது. பட் சிறையினுடைய முழு முகத்தை வந்து ஒரு களப்போராளியாக இருக்கிற ஒரு அடிக்கடி களப்போராளியாக இருந்து சிறைக்கு போன ஒரு மனிதர் இதை எழுதியிருக்கிறார் என்ற விதத்திலேயே நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா போராளிகள் வந்து அப்படியே போயிடுறாங்க. ஒன்று வாழ்க்கையில் வெற்றியே காணல. நூறு வருஷத்தில் எத்தனை போராளிகள் வந்திருக்கிறாங்க. இப்போ தோழர்லாம் எத்தனையோ பா பார்த்துருப்பார், ம மணி தோழர்லாம் நிறைய பேர் பார்த்து இங்கே எல்லாமே போராடக்கூடியவங்க தான். இப்போ நான் களத்தில் ஒன்றும் பெருசாக போராடந்தா எனக்கு ஒரு அனுபவம், சின்ன சின்ன அனுபவங்கள் உண்டு. நானும் பழனியும் ஒரு சின்ன இப்போது ஒரு கண்ணப்பர் திடலுக்காக ஒரு சின்ன இது வந்தது. அப்போ கூட வந்து போலீஸ் வந்து கேட்குறாரு ஒருத்தரை, என்னன்னா இது நாவலுக்கு மீறி இல்லை, இந்த நாவலோட சம்மந்தப்பட்டது தான் நான் பேசுறது எல்லாமே. ஏன்னா அவர் செயல்பட்டதை செயல்பட்டு உள்ள போனவங்களை பத்தி அவர் பேசுறாரு. இப்போ இந்த செயலுக்கு ஒரு காரணமான விஷயத்தை நான் சொல்றேன். இப்போ ஒரு முறை இவர் அடிக்கடி கண்ணப்பர் திடல் கண்ணப்பர் திடல்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். எனக்கு கண்ணப்பர் திடலை வந்து நான் ஒரு நாலு வயசுல இருந்து பார்க்குறேன். அங்கே குத்து சண்டை நடக்கிற காலத்துல இருந்து எனக்கு அது அறிமுகமான இடம். அங்கே எனக்கு ரேஷன் கடையும் அந்த ஓரத்தில் தான் இருந்தது முதல்ல. சால்த்து கொட்டான்ற அந்த சால்த்து கொட்டார்ஸில் வந்து என்னோட முன்னோர்கள் நிறைய பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அங்கே இருக்கிற லாரி லாரி செட்டில் எனக்கு அதனால புழக்கமான இடம். நான் போயிட்டு சாணி வரட்டி தட்டுவாங்க அதுக்கு முன்னாடிலாம். இப்போ கே இப்போ தானே கேஸ்லாம் வருது. நான் சொல்கிறது எண்பதுகளில் ஒரு நான் ஒரு மூணாவது நாலாவது படிக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா கூட்டின்னு போய் சாணம் எடுத்துகிட்டு வந்து சுவரில் டாடா கம்பெனி சுவரில் சாணம் தட்டுவாங்க. அப்போ போவேன். அப்போ பக்கத்துலேயே ஜூ இருக்கும், அப்போ பக்கத்துலேயே மூர் மார்க்கெட் இருக்கும், அல்லிக்குளம் இருக்கும், பழைய ஓல்டு மூர் மார் அந்த நேரு ஸ்டேடியம்.
திறந்த வெளி அரங்கம், அதெல்லாமே எல்லாமே மாறிடுச்சு. அந்த சொர்க்கமே மாறிடுச்சு இப்போ. இப்போ அந்த விதத்தில் வந்து அங்கே ஒரு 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 மக்கள் வந்து ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம் ஒரு ஒரு கிரவுண்டு நிலப்பரப்புக்குள்ள வாழுறாங்கன்னு ஒரு முறை நான் போன உடனே அப்படியே நான் நடுங்குறேன். நான் கூட குடிசை பகுதியில் இருந்திருக்கிறேன், அப்புறமா தான் வீடெலாம் கட்ட முடிஞ்சுது. ஆனால் அங்கே இருந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அதிர்ச்சியை உண்டாக்கிடுச்சு. உடம்பு நடுங்குது எனக்கு, என்னடா இது, ஒரு கணவன் மனைவி ஒரு ப ஒரு ஒரு சின்ன ஹட்டு அது அதில் இருப்பாங்க, பக்கத்தில் இன்னொரு கணவன் மனைவி வயசு அவங்களுக்கு வந்து பதினாறு வயசுல பதினஞ்சு வயசுல நல்ல வாலிபமான பசங்க இருப்பாங்க. இப்போ இந்த அம்மா புரண்டு படுத்தாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் மேலே தான் கால் போடுவாங்க. ஒரு நூற்றி ஐம்பது குடும்பம் இல்லை குறைஞ்சது ஒரு நூறு குடும்பம்னு வைங்களேன், எப்படி அவங்க வந்து வாழ முடியும் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஒரு சாமியார் மடத்திலேயே வந்து நூறு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கு, ஏக்கர் கணக்கில் வச்சுன்னு இருக்கிறோம். ஒரே ஒரு கிரவுண்டுக்குள்ள இருக்கிறோம். இப்போ நீங்க எழுதுனன்ற மனநிலை எனக்கு ஏற்படும். இப்போ இதை நான் எழுதுறவன்றதால நான் அந்த மனநிலையிலேயே இருப்பேன். ஆனால் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க அதை செய்ய மாட்டாங்க. அவங்க போராடுவாங்க, சலிப்படைவாங்க, அப்புறம் உள்ள போராட்டத்திலேயே செத்து போயிடுவாங்க. ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கும், அவங்கள பற்றி நமக்கு தெரியவே தெரியாமல் போயிடும். ஆனால் ஒருத்தர் போராட்ட களத்தில் இருந்துக்கிட்டே ஒரு ரெண்டு படைப்பை கொண்டு வந்திருக்கிறாருன்றதுக்காகவே நான் சாலமன் தோழருக்கு சல்யூட் பண்ணுவேன். இது வந்து ஏன்னா ஒவ்வொரு இளைஞரும் வந்து என்ன பண்ணணும்னா தங்களோட வாழ்க்கையை வந்து வெறுமனே அப்படி கடந்து போறது இல்லாம பதிவு செய்யறவங்களா இருக்கணும். அப்புறம் நம்ம என்னதான் பண்ணின்னு இருக்கிறோம் இப்போ அப்படின்ற யோசனை நமக்கு கண்டிப்பா வேணும். நாம வந்தோம் கூட்டம் வந்தோம் கலைந்தோம் அப்படின்ற ஒரு பழைய சொல்லாடல் போல வந்தோம் கலைந்தோம்னு கிடையாது. இன்னைக்கு வந்தோம், இன்னைக்கு வந்து என்ன பண்றோம், என்ன கேட்டுட்டு போறோம், என்ன பண்ணோம். நாமெல்லாம் ரொம்ப இளம் வயதுல இருக்கிறவங்கன்னா அவங்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் உங்களுக்குள்ள வரணும் அப்படின்னாக்கா இந்த சிறை, நான் இதை வந்து எனக்கு சிறைவாசின்னு தலைப்பு வச்சிருந்தா ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். அது வந்து சிறைவாசின்ற வார்த்தை நான் கூட கைதி கைதின்னு சொல்லுவேன். ஆனா தோழர் சொல்லுவார் உடனே, இல்ல சிறைவாசி சொல்லுங்க. எனக்கு ரொம்ப அது அவமானமா இருக்காது, என்னடா நீ என்னதான் யோசிச்சா கூட பாரு நீ வந்து ஒரு கைதின்ற, ஆனா அவர் சொல்ல சிறைவாசி. அப்புறம் நடுவர், இந்த நாவல்ல இந்த நாவலை வாசிக்கும் போது ரெண்டு வார்த்தை எனக்கு ரொம்ப, நடுவர் கணம் கோட்டார் அவர்களே மயிலாடு, இந்த பாசாங்கு வார்த்தையெல்லாம் இல்லாம இதுல ஒரு கேரக்டர் ஒருத்தர் வருவார். அவர் வந்து சார் அப்படின்னு கூப்பிட்டு நீதிபதியோட உரையாடுவார். அவருக்கு வந்து பெரிய கவனம் இருக்காது. அப்ப என்னன்னா உங்களுடைய விடுதலை உணர்ச்சியை இலக்கியத்துல பயன்படுத்துறதுன்றத அவர் நீக்கமற ஒவ்வொரு இடத்துலையும் செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். இதை நான் யோசிச்சேன், இதுக்கு வந்து புழல் சிறைன்றது ரொம்ப கேப்சரான ஒரு வார்த்தை தான். ஆனா சிறைவாசின்னு வச்சிருந்தா அது ரொம்ப அற்புதமா இருந்திருக்குமே. நான் வாசிக்கும் நான் முதல்ல வாசிச்சிட்டேன் நான். ஆனா இப்ப வாசிக்கும் போது ஆஹா ஒரு அருமையான, ஆனா அவருக்கு மனசுக்குள்ள, ஏன்னா ஒரு எழுத்தாளர் வந்து நான் முதல்ல தலைப்பை தான் கண்டுபிடிப்பேன். ஏன்னா தலை அதான் சொல்லுவாங்க, தத்துவமே இருக்குது அதுக்கு. என்னன்னா நீங்க ஒரு டைலாகை உருவாக்கணும் அப்படின்றாங்க. ஒரு டைலாக் ஒரு ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்கன்னா தீவிரவாதி, இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதி, அவன் பாவம் அவன் சுண்டல் வித்து படிச்சுன்னு இருக்கும், அவனுக்கும் தீவிரவாதி ஒரு அவன் இத்தனைக்கும் அவன் கோயில் மசூதிக்கு அஞ்சு முறை தொழுறவனா கூட இருக்க மாட்டான்.
அவன் ஒரு தொப்பியை போட்டு நானும் ஒரு இஸ்லாமிய நாங்கள் மசூதி வாசல் வச்சு அவன் பொழப்ப அவன் அவன் வாழ்க்கையை ஓட்டுவான். அவன் கூட ஒரு தீவிரவாதி அவனுக்கு. அப்புறம் ஒரு ஒரு தலித்துனாக்கா அவன் ஒரு ரவுடி. நான் வட சென்னையில் இருக்கிறவங்களாம் ரவுடி. ஏன் இந்த ஆனால் திருடன் வந்து நல்லவர்களெல்லாம் திருடனா மாத்துறதுக்கான டைலாக்கை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறான்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது நான் இன்னும் பச்சையா சொல்லணும்னா மூணு சதவிகிதம் திருடர்கள் இருக்காங்களே, அவன் இந்த தேசத்தை வந்து நாசமாக்குறதுக்குன்னு டைலாக்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறான். நீங்க தயவு செஞ்சு இளைஞர்கள் அதை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அப்புறம் நாம யாரையும் அடிக்கணுன்ற மனநிலையில இருந்து, ஏன்னா திருடன் வந்து ஒரு பெரிய பெரிய பவுன்சருங்களை வச்சுட்டு இருக்கான். அது வந்து நிறைய அதிகார வர்க்கம், அதுக்கு நிறைய ட்ரெஸ் போட்டு வச்சிருக்கு. அந்த பவுன்சருங்களெல்லாம் நாம் அட்டாக் பண்ண தேவையில்லை. ஆனால் நாம் என்ன பண்ணோம், கருத்தியெல்லாம் நம்ம நம்மளை வளர்த்தெடுக்கணும். நான் என்னோட பதினாறு பதினேழு வயசுல நான் அதை நான் உணர்ந்தேன். நாம் வந்து அடிக்கிறதின் வழியாக ஒன்றுமே செஞ்சிட முடியாது. நான் அப்போ ரொம்ப கோவம், வீட்டில் எதை செஞ்சாலும் எனக்கு கோபம் வரும். எங்கள் வீட்டில் சொந்த அப்பா வந்து அவங்க அக்கா கையில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அவங்க அந்த பதினஞ்சாயிரம் ரூபா பேங்க்கில் போடுறதுக்குள்ள அவங்களுக்கு நாலேஜ் இல்லை, கொடுக்குறாங்க. அவங்க என்னன்னா, உன் பையன் இருக்கான், அவனை என் பொண்ணு கட்டி கொடு, இந்த காசு வச்சுக்கோ. நான் வந்து கட்டிக்கோ, நான் கட்டிக்க மாட்டேன், எனக்கு கேட்கணும்ல, எதுவுமே நான் வாங்கி வச்சுக்கிறேன். ஏ என்னப்பா நீ இந்த காசில் வாங்குற, அவங்க கையில் கொடுத்தா அந்த காசு எப்படி அவங்களுக்கு வந்ததோ தெரியாது, அதை அவங்க நீ இப்போ திருப்பியும் கொடுக்க மாட்டா. நான் ஒரு ஒரு மாதம் பயங்கர ஃபைட்டு, நீ முதல்ல அந்த காசை கொடு, நான் அவங்க வீட்டில் எந்த கம்யூனிகேஷனும் வச்சுக்க போகிறதில்ல, அதனால நீ கொடுத்துட்டாங்கன்னா அந்த பதினஞ்சாயிரம் ரூபா அவருக்கு ஒரு பெரிய பணமாக கருதுறாரு. அது ஒரு சண்டை. உடனே அவர் இவன் பயங்கரமான கம்யூனிஸ்டாக இருக்கிறான், அவர் லேஅப்பில் மாட்டி பாதிக்கப்பட்டவர் போல, அதனால என்னை திட்டினாலே கம்யூனிஸ்ட் திட்டுறாரு. இவன் ரொம்ப ப எப்போ பாரு படிச்சுக்கினே இருக்கிறான், எப்போ பாரு ஏதாவது பண்ணிடுறான், எல்லாத்துக்கும் சண்டை, நம்ம கூட தானே நிற்கணும் அவன் சண்டைனா, நான் எப்படி நிற்பேன், நீ தப்பு பண்ணினா அப்படின்ற இந்த மனநிலை வந்து இளைஞர்களுக்கு வந்து என்னன்னா, இதுதான் வந்து என்னை படைப்பாளியா ரஷ்ய இலக்கியங்கள் வாசிக்கிறது. இப்போ இந்த புக்கை நான் சாலமன் தோழரை ரொம்ப டீட்டெயிலாக புரிஞ்சிக்கிறதுக்கு, அவர் நாவலை வந்து முதல் நாவல் எனக்கு வந்தது எல்லாத்துக்குமே நான் புளியந்தோப்பு மோகனுக்கு இப்போ நன்றி சொல்லுவேன். ஏன்னா ஒரு இளைஞன் வந்து உண்மையாகவே ஒரு ஒரு அற்புதமான இளைஞன் அவன். நீங்கள் இப்போ விவசாயிகளோட நேற்று ஒருத்தரோட பேசிட்டு வந்தேன் நான், ஏதோ ஒரு அரசியல் விஷயமா ஒரு ஒரு தோழரோட பேசிகிட்டு இருந்தோம். நாங்கள் ஒரு மீட்டிங்கில் நேற்று பார்த்தோம், இவங்க சேகுவாராவோட புத்தக வெளியீட்டு விழா. அப்போ நிறைய தோழர்கள் வந்து பேசிகிட்டே இருக்கும்போது யாரோ ஒரு தோழர் கார்கி இந்த புளியந்த ஏன் அவன், நான் சொன்னேன் அவன் பாரு இன்னும் ஒரு பத்து வருஷத்தில் அவன் ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞராக வருவான். ஒரு பத்தாயிரம் ரூபா ஒருத்தர் கேட்குறாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபா முக்கியமா அவங்களுக்கு வாதாடுறது முக்கியமானாக்கா மோகன் வந்து வாதாடுறது முக்கியம்னு தேர்ந்தெடுப்போம். அது வந்து நான் அதே நேரத்தில் சொல்வேன், நீ கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பார், கொஞ்சம் தந்திரமா இருக்குப்பார், நீ பத்தாயிரம் ரூபா வாங்காத, ஒரு ஆயிரம் ரூபா பாக்கெட்டில் வச்சுக்கிறது பாரு. ஏன்னா இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒன்றுமே கொடுக்க முடியாத இருப்பாங்க. நீ அவங்களுக்கு செய்யணும் உன் பாக்கெட்டில் கொஞ்சம் காசு வேணும். அந்த அளவுக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு தான் அந்த கேரக்டர் இருப்பாங்க. கொஞ்சம் வழி நடத்தினா ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு இளைஞனாக மாறுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறம் உள்ள ஒரு இளைஞனுக்கு இந்த நேரத்தில் நான் ஏன் நன்றி சொல்கிறேன்னா, எனக்கு வந்து சாலமன் தோழர் அறிமுகப்படுத்துனது, சாலமன் தோழர் வந்து மறுபடியும் ஒரு குண்டாஸில் உள்ள வச்சுட்டாங்க. அப்போ வந்து ஒரு முறை வந்து கார்கி நம்ம எழுத்தாளர்லாம் நம்ம ஒரு லிட்ரரி ஏரியாவில இருந்து நம்ம தோழர் வெளியில் கொண்டு வரோம், நான் முன்னாடி நிற்கிறேன்னு சொன்னேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் போடுங்க, எல்லா எல்லா இடத்துல கையெழுத்து போடுறோம், அப்புறமா நீங்கள் தலைமைச் செயலர் எங்கே வேணாலும் வரேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா களத்தில் திருடனை காட்டி கொடுக்குற நல்லவனை வந்து திருடனாக காட்டுற இந்த சமூகத்தை எனக்கு நல்லா தெரியும். சும்மா ஒரு டைட்டில் சொல்லி நான் புரிஞ்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு தீவிரமாக வேலை செஞ்சார். அந்த மாதிரி ஒரு இளைஞனை இப்போ பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதான் நம்ம கூடி கலைஞ்சிராம திரும்பவும் நம்ம இன்னைக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறோம், எப்படி நம்ம வேலை செய்ய போகிறோம், அறிவை எப்படி வளர்த்துக்க போகிறோம், இந்த சமூகத்தை எப்படி புரிஞ்சுக்க போகிறோன்றதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த சிறைச்சாலை, இந்த புழல் சிறை நாவலை வந்து கண்டிப்பாக வாசிங்க. இந்த நாவலை பற்றி நான் பேசுறது எல்லாம் பேசிட்டாங்க, நாவலை பற்றியே பேசுறது இப்போ திறனாய்வுன்ற பேரில் முழு நாவலையும் சொல்லிடுறது. அவன் லவ் பண்ணான், கல்யாணம் பண்ணான், அவன் செத்து போயிட்டான், ஏய் அது அவன் தான் முடிஞ்சிட்டு கதை, நம்ம ஆளுக்கு வேற விஷயமே தேவையில்ல. சினிமாவே பார்க்க மாட்டோம், சினிமா கதையை சொல்லிட்டோன்னு வச்சுங்களேன். நான் விடுதலை படத்துக்கு இப்போ ஒரு விமர்சனம் எழுதுனேன். விடுதலை பார்த்தேன், படம் பார்க்கும்போதே தெரிஞ்சா அற்புதம்னு ஒரே ஒரு வார்த்தை போட்டு விட்டேன். தோழர் பார்த்துட்டீங்களா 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 அப்படின்னு கேட்டவொடனே அந்த படம் என்ன வேலை செய்யுதுன்னு மட்டும்தான் நான் அந்த அந்த கதையை நான் பேசவே இல்லை. ஏன்னா அதுக்குள்ள ஒரு நல்ல தீவிர சினிமா ரசிகர்கள், சினிமா பண்ணணும்னு விரும்பக்கூடிய தோழர்கள் உடனே பண்ணுவாங்க, கார்கி ரெண்டு விதமாக கருத்து இருக்குது. ரெண்டு விதமாக என்னடா கருத்து இருக்குது? ஆ அது வந்து கொஞ்சம் செகண்ட் ஹாஃப் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஹாஃப், அட பாவீங்களா, இன்னும் first half second half love இல்லையா அவங்களுக்கு? ஏண்டா நீ தான் லவ் பண்ணுறீங்க, யாரோ ஒரு ஆண் ஒரு பொண்ணை லவ் பண்ணதான் செய்கிறான், ஒரு பொண்ணு ஒரு ஆணை லவ் பண்ணதான் செய்கிறான். அப்போ சினிமாவில் வேற நீங்கள் அதை பார்த்து கற்றுக்க போறீங்களா என்ன? அதில் ஒரு லவ் இருக்குது, அதில் ஒரு அற்புதமான லவ் இருக்குது, தேவைக்கான ஒரு லவ் இருக்குது. ஒரு வசதியான வீட்டில் இருக்கிறவங்க தோழையா தோழராக இருக்கிறாங்க. என்னடா தான் அந்த அம்மாவோட நான் அவங்க கடைசியாக அவன் நம்ம விஷயம் என்னன்னா வந்து சொல்கிறான், நான் பாரு என்னைய கொன்றுவானுங்க, என் உடம்பு வாங்காதேன்றான். என் உடம்பு வாங்காத, என் உடம்பு வாங்கினா உரிமை குறைனா அது சராசரி ஆகிடும் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஏய் நான் எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறேன் இந்த போராளி வாழ்க்கையில், ஆனால் நீ இப்போ சொல்கிற பத்தியா இதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துக்கு நான் அழுதுகிட்டே இருக்கிறேன், என்னால் தாங்கவே முடியல எனக்கு. ஏய் இதை விட கொடுமை என்னன்னா, இவரை போல எத்தனை போராளிகளை நம்ம கண்டுக்காமலே விட்டுட்டோம். எவ்வளோ அற்புதமாக போராடி இருப்பாங்க. இப்போ இவரெல்லாம் மணியெல்லாம் கூப்பிட்டு வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்ல, இவர் இவருக்கு தெரிஞ்சு எத்தனை பேர் காணாமல் போயிருப்பாங்க, எத்தனை பேர் தன்னுடைய வாழ்க்கை எழுந்திருப்பாங்க, எத்தனை பேர் தன்னுடைய காதல் எழுந்திருப்பாங்க. குழந்தைங்கள முதல்ல எழுதுறவனுக்கும் அரசியல் இருக்கிறவங்க வீட்டில் நல்ல பேர் இருக்காது. ஏன் இந்த ஊரில் கம்யூனிஸ்ட் வந்து டெவலப் ஆகவே இல்லைன்னா, ஏன் அந்த ஆள் எப்போ பாரு கட்சி கட்சின்னு சுற்றின்னு இருப்பான்.
யாரோ ஒன்று ரெண்டு குழந்தைங்க தான் வந்து சரி அவன் வந்து உண்மையாக ஒரு சமூகத்துக்காக வேலை செய்கிறான் அப்படின்னு. அப்போ எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழக்கூடிய இந்த சமூகத்தில் அப்படியான ஒரு எழுத்தாளர் தான் இந்த புக்கை எழுதியிருக்கிறார் சொல்லுவார் சாலமன். சாலமன் வந்து தோழர் வந்து எப்போ பார்த்தாலும் நானே சொல்லுவேன், தோழர் கொஞ்சம் தந்திரமா இருக்க பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் நின்று சண்டை போடுங்க, பட பட படன்னு போய் நம்மள நம்ம ஒரு நல்ல மனித உள்ளம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதை வந்து நம்ம சேவ் பண்ணி அதை எப்படி அணுகலாம், அதை எப்படி மற்றவங்களோட கொண்டு போகலான்ற பண்பெல்லாம் நம்ம முதல்ல கற்றுக்கணும். திருடனுக்கு தான் தந்திரம் இருக்கணும்னு இல்லை, நல்லவனுக்கும் திருடு பறி கொடுக்குறவனுக்கும் தந்திரம் இருக்கும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். இந்த நாவல் வந்து எல்லாரும் வாசிங்க, சும்மா வந்து கேட்டுட்டு போகிறதுன்றது இல்லை, வாசிச்சுட்டு அதை எழுதுங்க. முகநூலில் ஒரு எழுது, நம்ம ஃபோட்டோவை போடுறோம், நான் என் ஃபோட்டோவை போட்டாங்க நூறு பேர் லைக் பண்ணுறாங்க. நான் ஒரு கருத்தை போட்டேன்னா கண்டுக்க மாட்டேன். ஆனால் நான் திரும்ப பேஸ்ட் பண்ணி போடுவேன், திரும்பவும் போடுவேன். இவங்க போடுறாங்களோ இல்லையோ, அவனே போட அலோவ் பண்ண மாட்டான். அப்புறம் இது மாதிரிலாம் இருக்கும். எல்லாத்தையும் மீறி நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், போராடிக்கிட்டே ஒருத்தர் படைப்பாளியாகவும் இருக்கிறாருன்றதுக்கு. அதுவும் குறிப்பாக மெரினாவில் கைவிடப்பட்ட ஒரு இளைஞன், ஒரு பாட்டி எடுத்து வளர்க்குறாங்க. அந்த பாட்டிக்கு பௌத்த நெறியில் ஒரு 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 ஐடியா இருக்குது. அந்த இளைஞன் வந்து சில நண்பர்கள் வந்து பார்க்க வராங்க. அவங்களோட மது அருந்தும்போது அவங்கெல்லாம் தந்திரமா தப்பிச்சிட்டாங்க, இவன் தப்பிக்கல. அவங்கெல்லாம் தந்திரமா, அவங்க சொந்த ஊர், தந்திரமா தப்பிச்சிடுறாங்க அடித்தடி நடந்தவனே. இவன் அடிச்சுக்கிட்டே இருக்கான், மாட்டினான் இவன். இப்போ இவன் போய் உள்ள பார்க்குற அந்த கேரக்டருங்க இருக்குதுல்ல, அதுல வந்து இஸ்லாமிய தோழர்கள் வந்து இவனுங்களுக்கு சாப்பாட்டு பிரச்சனைங்க. எனக்கு ரொம்ப பயமா இருந்தது இதுல என்ன, அந்த கழிவறை பிரச்சனை தான். ஏன் இது ஐயோ எப்பயாவது உள்ளங்களை போயிட்டோம்னா. மோகன் வந்து இதுல வேன்ல ஏறிட்டாப்ல, நான் வெளியில நான் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் வெளியில, தோழர் நான் உள்ள வரவா, நீ வராத, நீ எவ்வளவு தந்திரமா, இது எவ்வளவு அநீதியான தந்திரம். நான் இல்ல சரி எனக்கு மன உறுத்தலா இருக்குது, செல்வா தோழரையும் இவரையும் வேன்ல ஏத்திட்டாங்க. நான் இல்ல தோழர், அவரும் சொல்றாரு நீங்க வெளியில இருந்து தோழர்களுக்கு போன் பண்ணுங்கன்னாங்க. ஓ, இதை ஒரு பெரிய வேலையா நான் எடுத்துக்கின்னு. ஆனா அந்த வேலையை ஒழுங்கா செஞ்சாரு. நான் தோழர்களுக்கு அனு இது பண்ணி அன்னைக்கு ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணோம். அது வந்து ஒரு வேலை நடந்ததுன்னு தான் நான் நம்புறேன் உறுதியா, அந்த நம்பிக்கையில இது நான் சொல்றேன். பட் என்னன்னாக்கா அவங்க ரெண்டு பேரும் சிறைக்கு போவா, அதுல ஒரு அவங்க போராட்டம் நடந்துன்னு இருக்கு தோழர். ஒருத்தன் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தா நான் சத்தம் போடுறேன், ஏங்க உங்க விஷயத்துக்காக அவங்க அங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசின்னு இருக்கிறீங்க, இது இந்த மாதிரிலாம் நீங்க பண்றதால தான் எல்லா பிரச்சனைகளும் முடங்குது அப்படின்னு நான் சத்தம் போடுறேன். ஐயோ அப்படியே அப்படின்னு அவன் ஒதுங்கினான். ஆனா செல்வா தோழர் வந்து ஒரு இடத்துல எங்க சொல்றாரு, தோழர் இப்போ மக்களிடம் சொல்றாரு, மக்கள் ஜனங்களை இங்க பாருங்க, அதிகாரி வந்து ஒரு அரை மணி நேரம் டைம் கேட்கறாங்க பிரச்சனையை பேசுறதுக்கு, நம்ம அரை மணி நேரம் வெயிட் பண்ணலாமா இல்ல தீவிரமா போராடி சிறைக்கு போலாமா? ஒட்டுமொத்தமான மக்களும் சிறைக்கு போலான்றாங்க.
சரின்ட்டு போறேன்ன உடனே போலீஸ் தூக்கி வேனில் போடுது. போட்ட உடனே செல்வாத்தோட தூக்கி உள்ளே போடுறாங்க. ஒரு கேர் உள்ளே போட்ட உடனே ஒரு பையன் சும்மா விட்டே நின்ன பையன் குழந்தைய தூக்கி போய் கார் மேலே போட்டான். அவரை வெளியில விடலனாக்கா இன்னும் அவன் தெரியாது, அவ்வளோ தீவிரம் அடையுது அன்னைக்கு. அப்போ என்னன்னா, நீங்க உண்மையா நிலவரம் புரிஞ்சு ப்ராப்பராக வேலை செஞ்சா மக்களாண்ட வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ அந்த சேர்க்கணும்னா இந்த மாதிரியான படைப்பாளிகளை நாங்கள் ஊ ஊக்கப்படுத்தணும். இதை நம்ம தொடர்ந்து பேசணும், எழுதணும். நான் அதை செய்வேன், நீங்களும் அதை செய்வீங்க நான் நம்புறேன். ரொம்ப நன்றி.